அந்த மாதிரி நாட்களில் வேல்மாறல் படிக்கலாமா? அதோட வீட்டில் தீபம் ஏற்றலாமா? அந்த மூன்று நாட்களில் சமையல் அறையில் கட்டாயம் இதை நாம் பின்பற்றியே ஆக வேண்டும். கை குழந்தை வைத்திருப்பவர்கள் கட்டாயம் அந்த மூன்று நாட்களில் செய்ய வேண்டியவை. நல்ல நாட்களில் தூரம் ஒதுங்காமல் இருக்க டிப்ஸ்.
ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரிமா சரவணன். இன்றைய வீடியோ பதிவு கண்டிப்பாக இல்லத்தரசிகள் எல்லாரும் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டிய ஒரு பயனுள்ள தகவலோட வந்து இன்றைய பதிவை நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாரும் என்கிட்ட என்ன கேட்டிருக்கீங்கன்னா, அக்கா நீங்கள் மட்டும் இப்படி எல்லா நாளும் பூஜை பண்ணுறீங்க, உங்களுடைய வீடியோ பதிவு தினம் வந்துடுது, எல்லா நாளும் வந்து முக்கியமாக விசேஷ நாட்கள் தவறாமல் நீங்கள் வந்து பூஜை பண்ணுறீங்களே, நீங்கள் மட்டும் எப்படி பூஜை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு பர்சனலாக நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கமெண்ட் பண்ணுவாங்க. அது கண்டிப்பாக ஒரு சீக்ரெட்டுங்க. நான் அதை செய்து நான் பலன் அடைஞ்சிருக்கேன்னும் போது கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் சொல்லியே ஆகணும் இல்லையா? கண்டிப்பாக நீங்களும் வந்து அதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா தொடர்ந்து உங்களாலையும் ரொம்ப முக்கியமான ஒரு சில நல்ல நாள் வந்து தவிர்க்காம கண்டிப்பாக நீங்கள் பூஜை செய்யலான்றதை நான் வந்து சொல்லிக்கிறேன். வீடியோ கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்குன்றதுனால ப்ளீஸ் தயவு செஞ்சு ஒரு லைக் போடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த வீடியோ பதிவினை பார்த்து பயன் பெறணும் அப்படின்றத நானும் கேட்டுக்கிறேங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் சொல்ல போகிற இந்த ஒரு சில டிப்ஸ் வந்து கண்டிப்பாக ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க அம்மா சொல்லியிருப்பாங்க, அவங்க பாட்டி சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். அவங்களுக்கு இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்குன்றதே நான் சொல்லிடுறேன். பெண்களாக பிறக்கிறதே பெரிய சாபக்கேடு, ஏன் தான் அந்த அஞ்சு நாள் வருதோ அப்படின்னு கவலைப்படாத வருத்தப்படாத ஆளே இருக்க மாட்டாங்க. என்ன என்னையும் உள்பட தான் சொல்கிறேன். ஏன்னா அந்த அந்த வலி அந்த கஷ்டம் ஆனது அதை அவங்கவுங்க அனுபவிக்கும் போது தானே தெரியும். ஒரு சிலருக்கு அது பெரிய விஷயமாவே இருக்காது. ஒரு சிலர் ரொம்ப வேதனைப்படுவாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏண்டா பெண்ணாக பிறந்தேன் அப்படின்ற அளவுக்கு எல்லாருமே ஒரு சில நேரத்தில் ரொம்பவே நம்ம வந்து அந்த கஷ்டத்தை அனுபவிச்சிருப்போம். அது எல்லாத்தையும் கடந்து ஒரு பெண்ணாக பிறக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் செஞ்சிருக்கணும். ஏன்னா தாய்மை அப்படின்றது வந்து அதோ வலி வேதனைகள் எல்லாம் அனுபவிச்சாலும் ஆனால் அந்த தாய்மை அப்படின்ற ஒன்று அடையும் போது அதில் கிடைக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் இருக்கு பாருங்க. அது அளவில்லாத பட்ட கஷ்டம்லாம் எங்கே போகுதுன்னே தெரியாது. ஒரு சிலருக்கு மாதம் மாதம் கரெக்டாக வந்து அந்த டை அந்த டேட்டில் வந்து பீரியட்ஸ் ஆகும். அது தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ரொம்ப அதுவே வந்து ஒரு சில பிரச்சனை ஆகிடும். தள்ளி தள்ளி வரும், ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை, மூணு மாதத்துக்கு ஒரு முறை, இப்படியும் வந்து ஒரு சிலர் உடல் உபாதைகளால் வந்து தள்ளி தள்ளி வரதையும் நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். முடிஞ்ச வரையும் பெண்கள் வந்து வீட்டை மட்டும் கவனிக்காமல் நம்ம உடம்ப நம்ம தாங்க பார்த்துக்கணும். நம்ம நல்லா இருந்தால் தான் நம்ம குடும்பத்தை நான் வந்து நம்ம பார்த்துக்க முடியும். மாதந்தோறும் ஆகக்கூடிய இந்த உதிரப்போக்கால் வந்து நிறைய ரத்தப்போக்கு போகிறதுனால ரொம்ப உடம்பு வந்து டயர்ட்னஸ் கொடுத்துரும், அனிமிக்காக ஆகிடுவாங்க. அவங்களாம் முடிஞ்ச வரைக்கும் பீட்ரூட், பேரிச்சம்பழம், முருங்கைக்கீரை தொடர்ந்து வாரத்தில் முருங்கைக்கீரை வந்து வாரத்தில் ஒரு முறை கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும். அதுக்கப்புறம் பீட்ரூட், கேரட் இந்த மாதிரி காய்கறி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குழந்தைங்க மிச்சம் வச்சாதான் சாப்பிடுவேன் அப்படின்னு நினைக்காம உங்களுக்குன்னு கொஞ்சம் சேர்த்து சமைச்சு கொஞ்சம் காய்கறி எக்ஸ்ட்ரா வச்சு சாப்பிட்டு பழகுங்க.
அப்படி இல்லைன்னா ஏபிசி ஜூஸ்னு இருக்கு இல்லையா, கேரட்டு, பீட்ரூட்டு, அதுக்கப்புறம் ஆப்பிள் இல்லைன்னா பரவாயில்லைங்க, கோகனட் சேர்த்துக்கோங்க, தேங்காய் போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு துண்டு தேங்காய் போட்டுக்கிட்டு பீட்ரூட், கேரட் இது மூணுத்தையும் கொஞ்சம் அடித்து அந்த ஜூஸ் எடுத்து தினம் குடிச்சிட்டு வந்தீங்கனாலும் உடம்புக்கு வந்து நல்ல தெம்பாயிடும். மாதம் மாதம் உங்களுக்கு கரெக்டாக வந்து பீரியட்ஸ் ஆகிறதே நீங்கள் பார்க்கலாம். இப்போ ஒரு சிலர் வந்து கரெக்டான டேட்லேயே வந்து தலை குளிச்சுட்டு வருவீங்களே, அப்படியே நீங்கள் வந்து தலை ஊற்றிக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம குளிக்க போவோம் இல்லையா, அப்போது பாத்ரூமில் பாத்ரூம் விளக்குறதுக்கு அப்படின்னு ஒரு தொடப்பம் ஒன்று வச்சுருப்போம். இந்த பரிகாரம் வந்து தொடப்பம் வந்து பாத்ரூம் விளக்குறதுக்குன்னே வச்சுருப்போம் இல்லையா, அந்த தொ அந்த தொடப்பம் வந்து நம்ம காலுக்கு கீழே வச்சுக்கிட்டு, நம்ம சேரில் தானே அமர்ந்து குளிப்போம் இல்லையா, காலுக்கு கீழே வச்சுக்கிட்டு நீங்கள் தலைக்கு குளிக்கும்போது நல்ல நாட்கள் எனக்கு தள்ளி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு முறை சொல்லிட்டு மக்கில் தண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அந்த தண்ணி வந்து நம்ம தலையில் ஊற்றிக்கணும்.
எஃபெக்டிவானது.
இது வந்து சாதாரண ஒரு சின்ன விஷயமா இருக்கலாம், என்னம்மா இதெல்லாம் ஒரு டிப்ஸா அப்படின்னு நினைக்காதீங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான டிப்ஸு. நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நீங்கள் செய்து பார்த்தா மட்டும்தான் இது பலன் கிடைக்குதா இல்லையான்றதை நீங்கள் வந்து உணர்வுபூர்வமாக வந்து உணர முடியும். இது சாதாரண விஷயமா நினச்சி மட்டும் விட்டுறாதீங்க. இப்போ வந்து நம்ம பாத்ரூம் தேய்க்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விளக்குமாறு வந்து பாத்ரூம்லேயே வச்சுருப்போம். அப்படி இல்லைன்னா வெளியே இருந்து கூட எடுத்துக்கோங்க, வெளியே அழகு வச்சுருப்போம் இல்லையா, அந்த தொடப்பம் கூட கொண்டு வந்துக்கோங்க. அந்த மூணு நாட்கள் முதல்ல குளிக்கக்கூடிய அந்த மூணு நாட்கள் வந்து அந்த தொடப்பம் அந்த தொடப்பம் வந்து காலில் கீழே போட்டுட்டு அந்த தொடப்பத்துக்கு மேலே நம்ம கால் வச்சு அமர்ந்து மூணு நாட்கள் வந்து நல்ல நாட்கள் வந்து எனக்கு தள்ளி வரணும்னு சொல்லி நம்ம தலை குளிச்சுக்கணும். அது அந்த மூணு தடவை ஊற்றினா போதும். அதுக்கப்புறம் தொடப்பம் எடுத்து நம்ம ஓரமாக வச்சிடலாம். இதை நீங்கள் செய்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னாலே முக்கியமாக சொல்லக்கூடிய நல்ல நாட்களில் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஓரம் ஒதுங்காமல் கண்டிப்பாக வந்து நீங்கள் பூஜை செய்வீங்கன்றதை நான் சொல்லிடுறேன். இது வந்து எனக்கு எங்கள் அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் இப்போ ஸ்டார்டிங்லலாம் சின்ன பொண்ணு இல்லையா, இதை இந்த இப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி வந்து அப்படியே விட்டுட்டேன், மறந்துட்டேன். ஒரு ரீ ரீசெண்டாக ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அமாவாசை அமாவாசைன்னு நாலு அமாவாசை அன்னைக்கு இந்த மாதிரி வீடு ஒதுங்கி ஒதுங்கிடுறேன். எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, ஏன் என்ன ஆச்சு, ஏன் இப்படி இந்த மாதிரி எனக்கு ஆகவே ஆகாது நல்ல நாட்கள் அப்படின்போது என்னடா அப்படின்போது அப்போ தான் என்னோட அக்கா கிட்ட சொல்கிறேன். அக்கா எனக்கு இது அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, இது ஏன் நீ செய்யலை அப்படின்னு அக்கா சொன்னான். அப்போதான் எனக்கு ஞாபகம் வருது, ஆமாம் இந்த விஷயத்த நம்ம மறந்துட்டோமேனு. அக்கா சொன்னதுக்கப்புறம் அடுத்த மாதம் நான் அதை செய்கிறேன். அதுக்கு அடுத்த மாதமே எனக்கு வந்து தள்ளி வந்துச்சு. அதாவது அமாவாசை அன்னைக்கு ஆகாமல் மறுநாள் அதுக்கு அடுத்த நாள் அந்த மாதிரி தான் வந்துச்சு. ரொம்ப ரொம்ப வந்து சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம்னு கூட சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் இதை தான் சொல்லுவேன். ஏன்னா லேடிஸ்க்கு இது மிகப்பெரிய ஒரு தொந்தரவுன்னு சொல்கிறதா வரப்பிரசாதம்னு சொல்கிறதான்னு ஒன்றும் புரியலை. ஏன்னா ஒரு சில நல்ல மாமியார்கள் வந்து ஒன்றும் சொல்ல மாட்டீங்க, ஆனால் ஒரு சில மாமியார் வந்து என்னதான்னு தெரியல, ஒரு நல்ல நாள்லாம் போதும் ஓரம் ஒதுங்கிடுறா அப்படின்னு சொல்லி மனசு சொல்லி மனசு கஷ்டப்படுற மாதிரி கண்டிப்பாக பேசுவாங்க. நானுமே அதை கேட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி பிரச்சனையை அனுபவிக்கிற சிஸ்டர் இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, நம்ம வீடு பெருக்கிறோம் இல்லையா, வீடு பெருக்கும்போது முடிஞ்ச வரைக்கும் பெருக்கி அங்கங்கே ஓரம் ஓரம் வந்து கூச்சி வைக்கக்கூடாது. இது எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன். ஏ ஏன்னா நம்ம பெருக்கும் போது முறம் கொண்டு வந்து அதை வாரி எடுத்துடணும், அப்புறமா வாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஓரம் ஒதுக்கணும் அப்படின்னா அப்போ கூட நல்ல நாட்களை நம்ம ஓரம் ஒதுக்கிட்டோம் அப்படின்னு எங்கள் பாட்டி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. போல ஒரு சின்ன சின்ன விஷயம்லாம் நம்ம செய்துக்கிட்டு வந்தோம்னு வைங்களேன், கண்டிப்பாக நல்ல நாட்கள். அதுக்காக எல்லா நாளும் வந்து நம்ம பூஜை பண்ண முடியாதுல்ல, அதுக்குன்னு நம்ம வேற வழி கிடையாது. ஒரு பரவாயில்ல, இப்போ வளர்ப்பிறை எல்லா நாளும் நம்ம செய்கிறோம் அப்படின்னா தேய்பிறையில ஒரு அஞ்சு நாள் போகட்டும் பரவாயில்ல. அதுக்காக வராமல் இருந்தாலும் அது ஒரு பிரச்சனை, வந்தாலும் ஒரு பிரச்சனை தான். முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்லக்கூடியது என்னன்னா, ஒரு நல்ல விசேஷம், ஒரு நோன்பு எடுக்கிறது, அமாவாசை, பௌர்ணமி, இந்த நாட்கள் இந்த நாட்களில் தனியாக நம்ம வந்து ஒதுங்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அடடா இந்த பூஜை செய்யணும்னு நினச்சேன், இது செய்ய முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு. எதனா ஒரு கோவிலுக்கு போகிறதுக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் கிளம்பும் போது நம்ம மட்டும் தனியாக ஒதுங்குற மாதிரி ஆகிடும். அதுவே பெரிய விஷயமா சொல்லி திட்டுவாங்கல்ல. அதனால இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் செய்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப முக்கியமான நல்ல நாட்களை நீங்கள் ஒதுங்காமல் இருக்கிறத நீங்கள் கண்ணீங்களே வந்து அனுபவபூர்வமாக உணர்வீங்க. இந்த மாதிரி டிப்ஸ் யாராவது செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? அதோட குழந்தை வச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேங்க. அதாவது மூணு மாதம் குழந்தை, நாலு மாதம் குழந்தை, சின்ன குழந்தைங்க, கை குழந்தை வச்சிட்டு இருக்குங்க. அப்போ அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ஆச்சுன்னு வைங்களேன், நீங்கள் குளிச்சுட்டு வரீங்கன்னு வைங்களேன், வந்ததும் முதல்ல வெறும் வயிற்றோடு போய் குழந்தைய தூக்கக்கூடாது. குளிச்சு முடிச்சுட்டு வந்த உடனே ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு வாயில் போட்டு ஒரு டம்ளர் அளவு தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் போய் தான் நீங்கள் குழந்தைய தூக்கணும்னு சொல்லுவாங்க. எங்கள் பாட்டி வந்து சொல்லுவாங்க, வெறும் வயிற்றோடு போய் குழந்தைய தூக்கக்கூடாது. அதுக்கப்புறம் மூணு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, நம்ம தலை குளிச்சுட்டு வருவோம் பாருங்க, அந்த ஈர தலையோட அந்த கொணமுடியை வந்து குழந்தையோட முகத்தில் இப்படி ஏற்றி இறக்கணும். மூணு முறை ஏற்றி இறக்கணும் அப்படின்னா ஏதாவது தீட்டு அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா குழந்தைக்கு வந்து இது அம்மா தான் செய்யணும். அதாவது அந்த குழந்தையோட அம்மாவுக்கு அந்த மாதிரி மூணு நாள் முடிச்சு வராங்க, மூணாவது நாள் அந்த குழந்தைக்கு த இப்படி முகத்துலேருந்து இப்படி ஏற்றி மூணு முறை இறக்கணும் அப்படின்னா ஏதாவது தீட்டு இருக்குது அப்படின்னா போயிடும். ஏன்னா ஒரு சில குழந்தைங்க வந்து சீறி சீறி அழுதுகிட்டே இருப்பாங்க, ஏன் அழுதுனே தெரியாது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம செய்யும்போது குழந்தை வந்து இந்த மாதிரி சும்மா சும்மா அழறதை வந்து தவிர்த்துடலாம். அப்புறம் இன்னொன்று வந்து கன்னி பெண்கள், சின்ன குழந்தைங்க, கன்னி பெண்கள் வந்து அந்த அந்த பிள்ளைங்களுக்கு ஒன்றும் தெரியாது, குழந்தைய வந்து ஆசையை தூக்கணும்னு வருவாங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த மூணு நாட்கள் வந்து அவங்கள தூக்க வேண்டாம்னு சொல்லிடுங்க. காரணம் என்னன்னா, உடல் வந்து ரொம்ப உஷ்ணமாக இருக்குமா, அந்த நேரத்தில் சின்ன பிள்ளைய தூக்கும் போது என்ன ஆகும்னா குழந்தை அந்த உஷ்ணத்தை தாளாதான், அதனால சீறி சீறி அழுதுட்டு குழந்தைக்கு ஏதாவது உடல் பிரச்சனை வரும்னு சொல்லுவாங்க. அதனால மூணு அந்த அதனால கன்னி பெண்கள் உங்கள் வீட்டில் இருக்காங்க, தெரிஞ்சவங்க பக்கத்துலேருந்து வராங்க அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க, இதுலலாம் ஒன்றும் இல்லை, ஒரு மூணு நாள் குழந்தைய தூக்க வேணாண்டான்னு சொல்லுவோம், அதுக்கப்புறம் தூக்குமா அப்படின்னு பொறுமையாக சொல்லுங்க குழந்தைய. அதுக்காக வந்து தூக்குற குழந்தைய வந்து மூஞ்சால் அடிச்ச மாதிரி பேசாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கிறது சொல்லி கொடுக்கணும். நம்ம தான் வந்து குழந்தைங்களுக்கு இப்படி இப்படி இருக்கணுமா அப்படி அப்படின்னு ஒரு சில விஷயத்த நம்ம தான் சொல்லி அந்த குழந்தைங்களுக்கு புரிய வைக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் இப்போ வேல்மாறல் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கோம். திடீர்னு ஒரு அஞ்சு நாள் பீரியட்ஸ், இந்த நாளில் நான் வேல்மாறல் படிக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. ஒரு சிலருக்கு நான் கமெண்ட்ஸில் வந்து வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன், ஒரு சிலருக்கு படிங்கன்னு சொல்லியிருக்கேன். காரணம் என்னென்னா, அவங்களுக்கு படிக்கணும்னு ஆசை இருக்குது, தொடர்ந்து படிச்சுட்டே வரோம். திடீர்னு ஒரு அஞ்சு நாள் என்னால் கேப் விடவே முடியல சிஸ்டர், நான் என்னதான் பண்ணுறது அப்படின்னா உங்கள் மனசு ஆசைக்காக வேணால் நீங்கள் படிக்கலாம். ஆனால் இதை கொண்டு வந்து இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதத்தில் வந்து ஜாயின் பண்ணாதீங்க. தினமும் படிச்சுக்கிட்டே இருக்கேன், எனக்கு நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்குது, அப்படி இருக்கும்போது இந்த ஒரு அஞ்சு நாள் கேப் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும், நான் படிக்கட்டுமா சிஸ்டர் அப்படின்னு கேட்குறீங்க. தாராளமாக படிக்கலாங்க, இதில் ஒரு பிரச்சனையுமே இல்லை. படிக்கிறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. அதாவது பூஜை ரூம் போயிட்டு புத்தகம் இருக்குது அங்கேருந்து கொண்டு வரேன், நான் வெளியே வந்து படிக்கிறேன் அப்படிலாம் வேண்டாம். ஏன்னா பூஜை ரூம் வந்து அந்த அஞ்சு நாளுக்கு அப்புறமே நீங்கள் போயிட்டு தொடச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் போய் படிங்க. இப்போ தான் எல்லாருக்கும் கையில் ஃபோன் இருக்குங்க, ஃபோனில் எல்லா மந்திரமுமே கையில் வச்சுருக்கோம். பிடிஎஃப் எடுத்து வச்சுக்கோங்க. கீழே ஒரு தரையில் பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு போட்டுருங்க. துண்டு போட்டுட்டு குளிச்சு முடிச்சுட்டு வந்த உடனே படிக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லை படிக்க உட்காரீங்க அப்படின்னா நீங்கள் உடல் அளவு சுத்தமாக இருக்கீங்களான்னு கொஞ்சம் கவனிச்சுக்கோங்களேன். பாத்ரூம் போயிட்டு வந்து வாஷ் பண்ணிட்டு வந்து கூட நீங்கள் வந்து அமர்ந்து படிக்கலாம். அந்த தீட்டோடு உட்காராதீங்க அப்படின்னு சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. குளிச்சு முடிச்சுட்டு வந்தோன்னா ஃப்ரெஷ்ஷாக தான் இருப்போம். அந்த நேரத்துலேயே அமர்ந்து ஒரு பத்து நிமிஷம் ஒரு துண்டை போட்டு உட்காந்து உங்களுக்கு என்ன படிக்கணும்னு தோணுதோ, வேல்மாறலோ கந்தசஷ்டி கவசமோ உங்களுக்கு என்ன தோணுதோ படிங்க. நானுமே படிப்பேன். ஏன்னா மனசுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, ஏதாவது ஒன்று படிக்கணும்னு தோணுச்சு அப்படின்னா கொஞ்ச நேரம் ஒரு அமர்ந்து ஏதாவது எனக்கு என்ன தோணுதோ ஃபோனில் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மந்திரங்கள்லாம் கொஞ்ச நேரம் நான் படிப்பேன். இதுக்காக நம்ம பூஜை ரூம் போகணும், புத்தகம்லாம் கொண்டு வந்து படிக்கணும் அதெல்லாம் வேண்டாம். இதுவும் வந்து உங்களுக்கு படிக்கணும்னு தோணுது, நான் படிக்க போகிறேன் சிஸ்டர், எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் படிங்க. இல்லை எனக்கு ரொம்ப முடியாது, வயிறு ரொம்ப வலிச்சிட்டே இருக்கும், மனசளவில் ரொம்ப டிப்ரெஷனாக இருப்பாங்க அந்த நேரத்தில், உடல் அளவிலையும் கூட அந்த மாதிரி இருக்கும்போது முடியல அப்படின்னா தயவு செஞ்சு தவிர்த்துருக்கோம். ஒரு பிரச்சனையும் இல்லை. உடம்பு அளவுலையும் மனசளவுலையும் ரொம்ப வலியை வச்சுக்கிட்டு படிச்சிங்கன்னா ஏதோ கடமைக்கு படிக்கிற மாதிரி இருக்கும், படித்த ஒரு ஃபீலிங்கே இருக்காதுல்ல உங்களுக்கு. உங்களால் உங்களுக்கு படிக்கணும்னு ஆசை இருக்குன்றவங்க மட்டும் படிங்க. இல்லை எனக்கு வேண்டாம்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு தவிர்த்துருங்க. இதில் வந்து படித்தா குத்தமா ஏதாவது தவறா அப்படின்லாம் வந்து உங்களுக்கு எந்த எண்ணமும் வேண்டாம், சரிங்களா? அதுக்கப்புறம் தீட்டு நாட்களில் பார்த்தீங்கன்னா வீட்டில் விளக்கு ஏற்றலாமா? அதாவது நான் ஏற்றலை, என்ன எங்கள் வீட்டில் இருந்து குழந்தைங்க யாராவது ஏற்றுவாங்க, என்னோடய மாமியார் ஏற்றுவாங்க, இல்லை எங்கள் ஹஸ்பண்ட் ஏற்றுவாங்க, என் கண என் பசங்க ஏற்றுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? தாராளமாக ஏற்றுறா. உங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அவங்க தீபம் வந்து கண்டிப்பாக ஏற்றலாம். ஏன்னா நம்ம தினம் வீட்டில் வந்து விளக்கு ஏற்றிக்கிட்டே இருக்குமா, திடீர்னு அஞ்சு நாள் வந்து சுத்தமாக ஏற்றாமல் விட முடியாதுல்ல. யாராவது இருக்கிறாங்க ஏற்றுறாங்கன்னா தாராளமாக ஏற்ற சொல்லுங்கள். அப்படி எந்த வாய்ப்பும் இல்லை அப்படின்னா நிலைவாசலில் நீங்களே ஏற்றலாம். நிலைவாசலை ஏற்றுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டப்பா எண்ணெய், திரி, தீப்பெட்டி வந்து எப்பவும் தனியாக கிச்சனில் ஒரு இடத்துல வச்சிருங்க. அதை கொண்டு போய் நீங்கள் தாராளமாக நிலைவாசலில் ஏற்றலாம். ஆனால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா எங்கள் வீட்டில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சிருவேன். என் வாசலில் பூஜை ரூம்லலாம் எங்கள் பசங்கள்லாம் விட்டானா ஒழுங்காக செய்ய மாட்டாங்க, எனக்கு ஒன்றுக்கு ரெண்டு வேலை வச்சிருவானுங்க. அதனால் என்ன பண்ணுவேன், வீட்டில் ஏற்றணுமேன்றதுனால ஒரு அகல் விளக்கு இங்கே வச்சு ஹாலில் வச்சு ஏற்றிடுவேன். அது தாராளமாக ஏற்றலாம், அதை பற்றி ஒன்றுமே இல்லை. தீபம் வந்து ஏற்றலாங்க, பூஜை ரூம் தான் போகக்கூடாது, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் காலையில் எந்திரிச்சதும் குளிச்சிருங்க. அது தலைக்கோ உடம்புக்கோ அது உங்களுடைய வசதியை பொறுத்து, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கு உடம்பு எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. குளிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கிச்சனுக்கு வாங்க.
கிச்சனுக்கு வந்ததும் முதல் வேலை என்னென்னா அரிசி கழுவி நம்ம ஒலை வைக்கிறது தான் பண்ணுவோம். அரிசி வந்து முடிஞ்ச வரைக்கும் உங்கள் பசங்க எடுப்பாங்க, இல்லை மாமியார் அந்த மாதிரி எடுத்து ஒலை வைப்பாங்க அப்படின்னா அவங்கள விட்டு எடுக்க சொல்லி ஒலை வைங்க. வேறு வழியே இல்லை அப்படின்னா நீங்களே எடுக்கலாம். அதனால தான் சொல்கிறேன், குளித்து முடிச்சுட்டு வந்து நீங்கள் அரிசி இருக்கிற அந்த பானையில் வந்து கை வைங்க. குளிக்காமல் வந்து அரிசி பானையில் கை வைக்காதீங்க. எனக்கு எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நான் தான். எனக்கு எந்த பசங்கள்லாம் வந்து யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க. சின்ன பிள்ளைங்கன்றதுனால நான் தொந்தரவு பண்ணவும் மாட்டேன். குளிச்சு முடிச்சுட்டு வந்து நான் தான் அரிசி பானையில் கை வைப்பேன், நான் தான் அரிசி எடுப்பேன். அதில் இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா, வந்து உப்பு வந்து வெறும் கையால் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எப்போவுமே ஒரு கரண்டி ஸ்பூன் வந்து அந்த உப்பு ஜாடியில் போட்டே வைங்க. அதுலேயும் முக்கியமாக இந்த மூன்று நாளைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய உப்பானது எப்படி இருக்கணும், எப்படி எடுக்கணும் அப்படின்னா அந்த ஜாடியிலேருந்து ஒரு சின்ன கிண்ணம் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. தேவையான அளவு, அதாவது நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளோ யூஸ் பண்ண போகிறோம் நமக்கு கண்டிப்பாக தெரியும். தேவையான அளவு அந்த உப்பு எடுத்து அந்த டப்பாவில் போட்டு வச்சுட்டு அதை எடுத்து நீங்கள் பயன்படுத்துங்க. நேராக வந்து உப்பு ஜாடியை தினமும் வந்து தொட்டு தொட்டு பண்ண வேண்டாம். தேவையான அளவு மட்டும் எடுத்துக்கோங்க. இதில் மிச்சம் மீதி இருக்கும் பாருங்கள். இன்னைக்கு காலையிலேருந்து நான் சமையலுக்கு எல்லாம் பண்ணிட்டேன், எடுத்த உப்பு கொஞ்சம் மீதி இருக்குன்னு வைங்களேன். இரவு அந்த உப்பை எடுத்து என்ன பண்ணணும்னா அடுப்பை வந்து மூணு முறை சு சுற்றி திஷ்டி எடுத்துட்டு உங்களையே சுற்றிக்கோங்க. உங்களை மூணு முறை சுற்றி திஷ்டி எடுத்துட்டு அந்த உப்பு தனியாக சிங்கில் போட்டு விட்ருங்க. இதை மூணு நாள் மட்டும்தான் பண்ணணுமா அப்படின்னு கிடையாது. தினமுமே கூட நீங்கள் தனியாக உப்பு ஜாடியிலேருந்து எடுத்து நீங்கள் வந்து இந்த பழக்கத்துக்கு வச்சுக்கலாம். அப்படி என்னால் முடியலன்னு நினைக்கிறவங்க அந்த மூணு நாள் கண்டிப்பாக உப்பை தனியாக எடுத்து பயன்படுத்திக்கிறது நல்லது. இந்த உப்பை சுற்றி போடுறதும் வந்து நம்ம அடுப்புக்கு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நமக்கும் செஞ்சுக்கலாம். ஏன்னா இதான் சந்தர்ப்பம், நமக்காக நம்ம என்றைக்குமே செஞ்சுக்க மாட்டோமே. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து அடுப்புக்கு அடுப்புக்கு எடுத்துட்டு, ஏன்னா ஒரு சில நேரம் நம்ம சமைக்கிறது நம்ம கண்ணே பட்டுருச்சுன்னா அதனால் வந்து அடுப்புக்கு எடுத்துருங்க. உங்களுக்கும் எடுத்துட்டு அதை அந்த உப்பை வந்து சிங்கில் பக்கத்துலேயே சிங்கில் போட்டுட்டு தண்ணி ஊற்றி விட்ருங்க, சரிங்களா? இந்த ஒரு சில குறிப்புகள் எல்லாமே எங்கள் அம்மாவும் எங்கள் பாட்டிமா அந்த மாதிரி சொன்னது தான் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்களை ஒரு சிலர் இதை ஃபாலோ பண்ணிட்டு தான் வருவீங்க. அப்படி தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, தெரியணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய அன்பான ஆதரவை எப்போவுமே நம்ம சேனலுக்கு தர மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.